ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான பொருளை வச்சு செம்மையான ஒரு hair dye வந்து ரெடி பண்ணியிருக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இதை வந்து வாரத்தில் நீங்கள் 2 டைம் யூஸ் பண்ணாலே போதும். ஒரு 3 மாதத்தில் நிரந்தரமாக உங்களுக்கு முடி வந்து சூப்பராக நல்லா கரு கருன்னு வருங்க. அது மட்டும் இல்லாமல் நரைமுடி பிரச்சனையே உங்களுக்கு வந்து இருக்காது. இது எந்த வயதினர் கூட 80-90 வயசு வரைக்கும் கூட இந்த hair dye வந்து நம்ம யூஸ் பண்ணலாம். நல்லாவே ரிசல்ட் கொடுக்கும். ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு 10 நிமிஷத்தில் ரெடி பண்ணக்கூடியது தான். இது ரெடி பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா நல்லா வந்து உங்களுக்கு எப்போல்லாம் தேவைப்படுதோ அப்போல்லாம் எடுத்து நம்ம தலையில் அப்ளை பண்ணிக்கலாம். நரைமுடியை சூப்பராக வந்து வெளியே தராமல் நம்ம வச்சுக்கலாங்க. மாதக்கணக்கில் உங்களுக்கு வந்து செம்மையாக ஒரு ரிசல்ட் கொடுக்கக்கூடியது தான் இந்த hair dye. இந்த hair dye வந்து நம்ம எப்படி செய்யலாம், என்ன பொருளெல்லாம் வச்சு செஞ்சுருக்கோம் அப்படின்ட்டு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்த்துட்டு வந்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம பாருங்கள், நான் இதுக்கு ரெடி பண்ணிவிட்டு நான் யூஸ் பண்ணுற இதையும் கொஞ்சமாக போட்டிருக்கேன். இந்த மாதிரி வந்து நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். வீடியோ கடைசியில் வந்து எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு சொல்லியிருக்கேன். ஆனால் இந்த மாதிரி யூஸ் பண்ணுறப்ப நல்லா வந்து ஆரம்பத்துலேயே நீங்கள் கேட்பீங்க, இது hair dye வந்து ஒட்டுமா அப்படின்னு. கண்டிப்பாக ஒட்டுங்க, நல்லாவே ஒரு ரிசல்ட் கொடுக்கும். செம்மையாக வந்து ஒரு 2 பொருள் வந்து ரொம்ப முக்கியமான பொருளை வச்சு நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இப்போ போய் வீடியோக்குள்ளே போயிட்டு இந்த hair dye வந்து எப்படி ரெடி பண்ணலாம் அப்படின்னு பார்த்துட்டு வந்துடலாம் வாங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு பொருளை வச்சு இன்ஸ்டண்ட்டாக சூப்பராக hair dye எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோங்க. இந்த hair டைக்கு தேவையான முக்கியமான பொருள் நல்லா ஃப்ரெஷ்ஷாக கருவேப்பிலை வந்து எடுத்துக்கோங்க. நான் கருவேப்பிலை உடிச்சு வச்சுருக்கேன். நல்லா ஒரு கப் அளவுக்கு வந்து கருவேப்பிலையை வச்சுக்கோங்க. நல்லா இரும்பு வாணலியை நல்லா சூடு பண்ணிக்கோங்க. நல்லா அடுப்பில் வச்சுட்டு அந்த இலைகளை மட்டும் நல்லா உருவி சேர்த்துக்கோங்க. நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலையை நல்லா அலசி சேர்த்துக்கலாம். இது நல்லா வந்து கருகிற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாங்க. இது ஃபுல்லாக வந்து நீங்கள் கருப்பாகிற வரைக்கும் வறுத்தாதான் நம்மளுக்கு அந்த hair dye வந்து சூப்பராக யூஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நல்லா கருப்பாக ரோஸ்ட் ஆகிற வரைக்கும் ஃபுல்லாகவே வந்து நல்லா கருப்பாகணுங்க. நல்ல ஒரு ரோஸ்ட் பதத்துக்கு நம்ம எடுத்துகிட்டு வந்தோம்னா நல்லா கரு கருன்னு வறுபட்டுரும். அதுக்கப்புறம் நம்ம பொடி பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். கரெக்டாக ஒரு 2-3 நிமிஷத்தில் நல்லா விடாமல் கரண்டி வச்சு அந்த மாதிரி எடுத்து விட்டுட்டே இருங்க. ரொம்ப வச்சிங்கன்னா புகை வரும், அதனால் சிம்மில் வச்சுக்கோங்க.
இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கருகிருச்சு. இப்போ வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ இந்த கடாயில் இருக்கிற சூட்லேயே நம்ம வந்து ஒரே ஒரு இன்க்ரீடியன்ஸ் வந்து சேர்க்க போகிறோம். அது வந்து நம்ம பொடியை சேர்க்க போகிறோங்க. ஆம்லா பவுட்ரு வந்து எடுத்துக்கோங்க. நெல்லிக்காய் பவுட்ரு இருக்குது இல்லையா, இதை வந்து எடுத்துக்கோங்க. இந்த பவுட்ரு வந்து நீங்கள் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த கடாயில் இருக்கிற சூடே நம்மளுக்கு போதுமானது. இதை அப்படியே வந்து நீங்கள் கலந்து விட்டுருங்க. அந்த ஹீட்டில் வந்து நல்லாவே அந்த பவுட்ரு நல்லா கருப்பாயிரும். அந்த ஹீட்டில் பவுட்ரு அந்த கருப்பானாலே போதும் நம்மளுக்கு. அதை தனியாக வறுத்தெடுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த சூட்லேயே வந்து போட்டுருங்க. 2 ஸ்பூன் மட்டும் ஆம்லா பவுட்ரு வந்து இதில் சேர்த்துருங்க. நெல்லிக்காய் பவுட்ரு வந்து சேர்க்குறப்போ இன்னுமே நல்ல முடியை நம்மளுக்கு ஒரு மாத கணக்கில் நல்லா கருமையாக வச்சுருக்குங்க. ரொம்ப வந்து இளநரையை தடுக்கக்கூடியது. இனிமேல் வந்து புது முடி வளர்றதை கூட நல்லா சூப்பராக நம்மளுக்கு இந்த கருவேப்பிலையும் நெல்லிக்காய் பொடியும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா உங்களுக்கு கருமையாக வளரும். வெள்ளை முடிக்கே வந்து வாய்ப்பு இருக்காது. இது எவ்வளோ வயதினர் கூட இது யூஸ் பண்ணலாம். இது நல்லா வந்து உங்களுக்கு சூப்பரான ஒரு ரிசல்ட் கொடுக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கலந்து விட்டதே அந்த பொடியும் வந்து நல்லா கருப்பாயிருச்சு. இதை கொஞ்சமாக ஆற வச்சு நம்ம மிக்சி ஜாரில் போட்டு ஒரு பவுட்ரு பண்ணிட்டு வந்துடலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மிக்சி ஜாரில் வந்து போட்டாச்சு. இதை வந்து நல்லா ஒரு பவுட்ரு மாதிரி நல்லா எவ்வளோ அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு வந்து நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், அரைச்சிட்டு வந்தாச்சு. நல்லா பவுட்ரு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நல்லா நைஸ் பவுட்ரு ஆயிடுச்சு. இதை வந்து சலிக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் நம்மளுக்கு தேவையில்லைங்க. ஏன்னா கருவேப்பிலை வந்து நல்லாவே நல்லா நைஸ் பவுட்ரு ஆயிடுச்சு. அதனால் இதை அப்படியே நம்ம சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரில் அரைக்கிறப்போ ஈரப்பதம் இல்லாமல் பார்த்துக்கோங்க. ஈரமாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு அதில் ஒட்டிக்கும். இந்த பவுட்ரை நீங்கள் அதிகமாக கருவேப்பிலை கிடைக்கிறப்ப நீங்கள் அதிகமாக இந்த மாதிரி ரெடி பண்ணி நீங்கள் ஒரு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இது வந்து 3 மாதம் 4 மாதம் வரைக்கும் ரூம் டெம்பரேச்சர்லேயே வைக்கலாம், எதுவுமே பண்ணாது. நம்ம அப்பப்போ தேவைப்படுறப்ப நம்ம இதுவெல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருக்க முடியாது இல்லையா? ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா நல்லா சூப்பராக வந்து நம்மளுக்கு தேவைப்படுறப்ப டக்குன்னு எடுத்து போட்டு நம்ம ரெடி பண்ணிக்கலாம். சரி, இப்போ வாங்க இதை எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம்.
இது இந்த மாதிரி நீங்கள் கையில் எடுத்தாவே ஆம்லா பவுட்ரு கருவேப்பிலை ரெண்டுமே நல்லா ஒரு பவர்ஃபுல்லான கருப்புத்தன்மை கொடுக்கக்கூடியது. பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்ட்டு. இது எப்படி கையில் இந்த மாதிரி இருக்கோ அதே மாதிரி தான் உங்களுக்கு வந்து தலையிலையும் நல்லா ஒட்டும். இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இப்போ ஒரு 1.5 டீஸ்பூன் வந்து நான் எடுத்துருக்கேங்க. மீதியை வந்து நம்ம ஒரு டப்பியில் போட்டு ஸ்டோர் பண்ணிக்கலாம். இப்போ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து ஆலோவேரா ஜெல்லு வந்து 1 டீஸ்பூன் வந்து சேர்த்துக்கலாம். நல்லா வந்து கற்றாழை வந்து உங்களுக்கு ரொம்ப குளிர்ச்சியான ஒரு பொருள். அது மட்டும் இல்லாமல் தலையில் நம்மளுக்கு என்ன ஒரு தொற்று பிரச்சனை ஏதாவது இருந்தாலும் நல்லா கிளியர் பண்ணி கொடுக்கும். கற்றாழையை நீங்கள் தனியாக யூஸ் பண்ணுறத விட இந்த மாதிரி வந்து hair dye சேர்த்து யூஸ் பண்ணிங்கன்னா நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கும். 1 டீஸ்பூன் வந்து கற்றாழை எடுத்துக்கலாம் ஜெல்லு. அடுத்தது நம்ம தலைக்கு வந்து யூஸ் பண்ணுற கோகோனட் ஆயில் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். நான் வந்து ஆம்லா தாங்க எடுத்துகிட்ருக்கேன். இந்த ஹேர் ஆயில் தான் நான் தலைக்கு போட்டுட்ருக்கேன். அதனால் நான் இந்த ஆயில் எடுத்துக்கிறேன். நீங்கள் வந்து தேங்காய் எண்ணெய் இருக்கு இல்லையா, எப்பவும் தலைக்கு தேய்க்கிற தேங்காய் எண்ணெய் இருக்கும்ல, அந்த எண்ணெய் நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி தலைக்கு நான் அப்ளை பண்ணுற ஆயிலவே நான் இதில் வந்து சேர்த்துக்கிறேன். இது வந்து அளவெல்லாம் கிடையாதுங்க. நீங்கள் தலைக்கு அப்ளை பண்ணுற அளவுக்கு இதில் எண்ணெய் வந்து நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் இப்போ வந்து 1.5 டீஸ்பூனுக்கு பார்த்திங்கன்னா ஒரு 2-3 டீஸ்பூன் அளவுக்கு வந்து இந்த எண்ணெய் விட்டுருக்கேன். அப்போ தான் நம்ம அப்ளை பண்ணுற அளவுக்கு கரெக்டாக இருக்கும். ஏன்னா இதில் தண்ணியெல்லாம் நம்ம ஆட் பண்ணக்கூடாது, எண்ணெயில் தான் நம்ம தடவ போகிறோம். ஆம்லா ஹேர் ஆயில் தான், நெல்லிக்காய் எண்ணெய் தான் வேணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாதுங்க. நீங்கள் எந்த எண்ணெய் யூஸ் பண்ணுறீங்களோ தலைக்கு அதை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. நல்லா ஓரளவுக்கு ரொம்ப எண்ணெய் அதிகமாக சேர்க்க வேண்டாம். நம்ம தலைக்கு அப்ளை பண்ணுற அளவுக்கு எடுத்திங்கன்னா போதும். பார்த்திங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்ட்டு. இது வந்து கரெக்டான அளவு நம்மளுக்கு தலையில் எங்கெங்கெல்லாம் நம்மளுக்கு வெள்ளை முடி இருக்கோ அந்த இடத்துல எல்லாம் நல்லா அப்ளை பண்ணிக்கலாம். இது வந்து ஆயில் இருந்து தான் அப்ளை பண்ணுமா இல்லை ஆயில் இல்லாமல் அப்ளை பண்ணுமாங்கிறதெல்லாம் கிடையாதுங்க. எப்படி இருந்தாலும் நீங்கள் இதை அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணிவிட்டு நல்லா 1 மணி நேரம் கண்டிப்பாக விட்டுருங்க தலையில் ஃபுல்லாக. விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து நார்மலான சீயக்காத்தூள் போட்டு குளிங்க. தயவுசெய்து ஷாம்பு முடிஞ்ச அளவுக்கு ஹெர்பல் ஷாம்பு இருந்தால் யூஸ் பண்ணுங்கள். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து நார்மலாக சீயக்காத்தூள் யூஸ் பண்ணுங்கள். இதை தொடர்ந்து நீங்கள் வாரத்தில் ஒரு 2 ட்ரிப் நீங்கள் யூஸ் பண்ணிகிட்டே வர்றப்ப ஒரு 2-3 மாதத்துலேயே உங்களுக்கு நல்ல முடி வந்து சூப்பராக கருமை நிறத்தை கொடுக்கும், நல்ல ரிசல்ட் கொடுக்கும். இப்போ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு.
இது இப்போ எப்படி தலையில் அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துடலாம். கையிலேயே எந்த அளவுக்கு வந்து பிடிக்குது பாருங்கள். இப்போ நான் வந்து பார்த்திங்க அப்படின்னா தலைக்கு வந்து லைட்டாக ஆயில் வச்சுருக்கேங்க. இப்போ ஆயில் வச்சுருந்தாலுமே நம்ம வந்து இது நீங்கள் ப்ரஷ்ஷில் கூட பண்ணலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் கையில் பண்ணிவிட்டு நல்லா சோப் போட்டு கூட கழுவிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா கையில் நம்ம எடுக்கிறப்பவே எவ்வளோ கருப்பாக இருக்குது அப்படின்ட்டு பாருங்கள். இங்கே பாருங்கள், கையில் எந்த அளவுக்கு வந்து ஒட்டி இருக்குது அப்படின்ட்டு. நீங்கள் சாதாரணமாக நீங்கள் தேங்காய்யும் இந்த கற்றாழை சேர்க்குறப்பவே இந்த அளவுக்கு வருது. இது முடியில் ஒட்டுமான்னு கேட்டால் கண்டிப்பாக ஒட்டுங்க. இப்போ நம்ம வந்து முடியில் பார்த்திங்கன்னா எங்கெல்லாம் இப்போ வெள்ளை முடி இருக்கோ இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு பாருங்கள் இந்த மாதிரி. ஏன்னா ஆயிலுங்கிறதுனால நீங்கள் ஆயில் இல்லாத முடியில் போட்டிங்க அப்படின்னா நல்லா பிடிச்சிக்கும். நான் வந்து இப்போ ஆயில் போட்டிருக்கேன். அதனால் வந்து நீங்கள் ஆயில் இல்லாமல் வந்து போட்டிங்க அப்படின்னா நல்லா வந்து பிடிச்சிக்கும். அந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணுங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த நெத்திக்கு முன்னாடியெல்லாம் எல்லா பேர்த்துக்கும் அதிகமாக இருக்கும். அப்படி இருக்கிறவங்களாம் இதை நல்லா அப்ளை பண்ணிவிட்டு 1 மணி நேரம் விட்டுருங்க. எனக்கு மருதாணி போட்டு பாருங்கள், ரெட்டாக இருக்குது அந்த இடத்துல எல்லாம் வந்து நான் லைட்டாக வச்சு விட்றேன். தனியாக நீங்கள் கறிவேப்பிலை வந்து யூஸ் பண்ணுறதை விட இந்த மாதிரி நெல்லிக்காய் வந்து சேர்த்து யூஸ் பண்ணுறப்போ நல்லா உங்களுக்கு ரிசல்ட் கொடுக்குங்க. அதுக்காக தான் நம்ம வந்து நெல்லிக்காயை வந்து சேர்த்துருக்கோம். அவ்வளோதான். இந்த மாதிரி வந்து நீங்கள் முன்னாடி மட்டும் நம்ம அப்ளை பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி வந்து அப்ளை பண்ணிவிட்டு கரெக்டாக ஒரு மணி நேரம் மட்டும் பாருங்கள். இதை எப்படி போட்டதே பாருங்கள் எப்படி தெரியுதுன்ட்டு. இந்த இடம் இருக்கா, இதை எடுத்து நம்ம இப்படி அப்ளை பண்ணுறப்பவே அந்த எண்ணெய் வந்து உங்களுக்கு உள்ளே போகிறப்போ நெல்லிக்காய் பவுடரும் அந்த கருவேப்பிலையும் நல்லாவே உங்களுக்கு அந்த ரெட்டை மாற்றுது பாருங்கள். இது நீங்கள் கரெக்டாக ஒரு மணி நேரம் நீங்கள் வச்சுருக்கிறப்போ நல்லாவே கலர் வந்து பிடிச்சிக்கும். ஒரு சைடு எஃபெக்ட் இல்லாத ஒரு ஹோம் ரெமடின்னு கூட சொல்லலாம். ரொம்ப இயற்கையான ஒரு பொருளை வச்சு நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இது கண்டிப்பாக அதே மாதிரி இந்த உச்சந்தலை அரிப்பு இருக்கிறவங்க, hair dye போட்டால் சேர மாட்டேங்குது, நிறைய கெமிக்கல் நாங்கள் யூஸ் பண்ணோம் அப்படிங்கிறவங்கள இதை தொடர்ந்து வந்து யூஸ் பண்ணுங்கள். கெமிக்கல் hair dye போட்டிருந்தவங்க இப்போ வந்து இயற்கையான ஹேர் டைக்கு மாறுறப்போ உங்களுக்கு ஒரு வருஷம் கூட ஆகுங்க. உடனே எல்லாம் உங்களுக்கு வந்து ரெடி ஆகாது. அதனால் தொடர்ந்து ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக ரிசல்ட் கிடைக்கும். இந்த மாதிரி வந்து நீங்கள் பூசிட்டு நல்லா ஒரு மணி நேரம் இருந்துட்டு நார்மலான சீயக்காத்தூள் போட்டு நீங்கள் குளிச்சிருங்க. குளிச்சுட்டு பாருங்கள், நல்லா ஒரு சூப்பராக ரிசல்ட் கிடைக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக தாங்க கிடைக்கும். உடனே பூரா கருப்பாகலை அப்படிங்காதீங்க. ஒரு 3 மாதம் இந்த மாதிரி வந்து நீங்கள் தொடர்ந்து பண்ணுறப்போ நல்லா வந்து கருப்பாயிரும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. அடுத்த ஒரு நல்ல பதிவில் வந்து பார்க்கலாம். நன்றி, பாய்.